تولوا وأعينهم تفيض من الدمع حزنا ألا يجدوا ما ينفقون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது வாழ்க்கையை வளப்படுத்துகிற அருமையான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் அருமைக்குரிய சஹாபாக்கள். நம்முடைய வாழ்க்கையில அதிகபட்சமாக சையதுனா அபூபக்கர் சித்திக், சையதுனா உமர், சையதுனா உஸ்மான், சையதுனா அலி, சையதுனா பிலால், சையதுனா அபூ ஹுரைரா, இந்த பிரபலமான பெயர்களை கேட்டிருப்போம் இல்லையா? 1.25 லட்சம் சஹாபாக்கள் பெருமானாரோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த மூத்த சமூகத்தினுடைய வரலாறு ஒவ்வொன்றும் கியாமத்து நாள் வரைக்கும் வழிகாட்டக்கூடியது. அதுல ஒரு 10 வயதிற்கு உட்பட்ட ஒரு சிறுவரின் வரலாறு நம்மை வியக்க வைக்கிறது. உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. பாய் சவுண்டு கம்மி, நான் சவுண்டு போடுறேன், நீங்க போடுறீங்களா? மதீனாவில் இந்த உமைர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவர் இருந்தார். அவருடைய தந்தையார் சஅத் என்பவர் இறந்து விட்டார். அனாதையான இந்த சிறுவருக்கு பொருளாதாரமும் இல்லை, வறுமையினுடைய கொடூரம், மனைவி இந்த குழந்தையை வைத்துக் கொண்டு மிகவும் சிரமப்படுகிறார். அந்த கால சூழ்நிலையில் தாமதிக்காமல் மதீனாவினுடைய அவுஸ் கோத்திரத்தை சார்ந்த ஜுலாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை அந்த பெண் திருமணம் முடித்துக் கொண்டார். முதல்ல இஸ்லாமிய செய்திகளை நாம விளங்கணும். டப்பு டப்புன்னு தலாக்கு விட்டுட்டாரு, மறுமணம் செய்து கொண்டார், 4 திருமணம் வரைக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பொத்தாம் பொதுவா நம்ம பேசிட்டு போறனாலதான் இந்த சட்டங்களை பிற சமூகத்தினால் இழிவாக பேசப்படுது. ஆனா உண்மை அப்படி அல்ல. ஒருவருக்கு ஒருத்தி, இதுதான் குர்ஆனுடைய பேசும். ஏதாவது நிர்பந்தங்களின் காரணத்தினால் பெண்கள் சமூகம் அல்லது ஆண்கள் சமூகம் பாவத்திற்கு போய்விடக்கூடாது. அதனால மறுமணத்தை துரிதப்படுத்துகிறது இஸ்லாம். பாவமே செய்யாட்டியும் அவதூறுல சிக்க வைக்கப்படுவாங்க. யாரு? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். எந்த ஒரு நிலையிலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணுடைய துணை இல்லாமல் ஒரு பெண்ணை இருப்பதற்கு வழி ஏற்படுத்தல. டப்பு டப்பு நிக்கா பண்ணிருங்க, மறுமணம் ஊக்குவித்தார்கள் பெருமானார். அதனால இந்த ஜுலாஸ் திருமணம் முடிச்சுக்கிட்டார்.
இப்போ சமூகத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா, இந்த டைவர்ஸ் ஆனவங்க எல்லாம் சொல்றாங்க, குழந்தையே இல்லாம ஒரு பெண் இருந்தா சொல்லுங்க, இப்படி இருக்கா? அப்படி இருக்கா? அதே மாதிரி மறுமணத்திற்கு மாப்பிள்ளை வேண்டும், குழந்தைகள் இருக்கக்கூடாதுங்கிறார். அப்ப அந்த குழந்தைகளை கொன்றுலாமா? இந்த ஜுலாஸ் மறுமணம் முடித்து வரும் பொழுது இந்த தாய் பயப்படுகிறார். அனாதை சிறுவரான உமைர் இப்னு சஅத் கேள்விக்குறியாயிருவாரே. ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னன்னா, அந்த ஜுலாஸ் நல்ல மனம் படைத்தவராக இருந்தார். மனைவியோடு அந்த குழந்தையையும் அரவணைத்துக் கொண்டு தன் குழந்தையை போன்று வளர்த்தார். வரலாறு அப்படியே போகுது. சிறுவரின் மீது ஜுலாஸ் அதீத அன்பும் ஜுலாஸின் மீது இந்த சிறுவர் அதீத மரியாதையும் கொண்டதினால் இவர் வேறு அவர் வேறுங்கிற வித்தியாசம் எல்லாம் இல்லாம தந்தை மகன் போலவே பழகினார்கள். எந்த அளவுக்கு வரலாறு சொல்லுதுன்னா, அத்தா மகன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா தொழுகு போவாங்க. அந்த தாய்க்கு ரொம்ப பெருமிதம். ஏன்னா மனவாழ்க்கை மறுமணம் என்பது பெரிய விஷயம். அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், இந்த குழந்தையை அவர் எப்படி ஏற்றுக்கொள்வார், மீண்டும் அவருக்கு குழந்தை பாக்கியங்கள் இருந்தால் இந்த குழந்தையினுடைய நிலை என்னவாகும், இப்படியெல்லாம் கேள்வி வருமா இல்லையா? அந்த தாய் ரொம்ப நிம்மதியா இருந்தார். ஒரு அனாதை சிறுவருக்கான சிறந்த காவலராக ஜுலாஸ் இருந்தார். ரெண்டு பேரும் மிகுந்த ஒரு இன்பமயமான வாழ்வு நடந்து கொண்டிருக்கிற பொழுது ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு முஸ்லிம்களுக்கு ஒரு சோதனை வருகிறது. உமைருக்கும் ஒரு சோதனை வருது. சின்ன பையன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்தை பிரகடனப்படுத்துகிறார். பெருமானாருடைய ஒரு இராணுவ நடவடிக்கை ஒன்று இருந்துச்சு. படையெடுப்பு எங்கு நடக்கிறதோ அந்த பூமியை பெருமானார் சொல்ல மாட்டாங்க. நாம இங்கிருந்து மதுரைக்கு போறோம்னு சொல்ல மாட்டாங்க, எதிர் திசையை சொல்வார்கள். ஏன்னா இராணுவ ரகசியம். போகிற வழியில அந்த இடத்திற்கான வழிகாட்டுதலை பெருமானார் செய்து விடுவார்கள், முன்னாடி சொல்ல மாட்டாங்க. ஆனால் இஸ்லாமிய வரலாற்றிலே தபூக் என்பது இப்போ அந்த ஊர் அங்க இருக்குல்ல, தபூக் அங்க இருக்கு. அந்த ஊரில் நடந்த மிகப்பெரிய ஒரு போர், கடுமையான வெயில் காலம், விவசாயத்தினுடைய அறுவடையின் கடைசி நேரம், சமூகத்தில் பொருளாதார பஞ்சம் ஏற்பட்ட நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில வச்சு போர் பிரகடனப்படுத்துறாங்க. அது வெற்றியாக முடிந்தது. அதனுடைய வரலாறு வேற. சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறி போருக்கான நிதி கேட்கிறாங்க. போருக்கான, ஆமா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அன்சாரிகள் அதே மாதிரி முஹாஜிர்கள் பெண்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்து நகையெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு போறாங்க. யார்கிட்ட? பெருமானாரிடம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு 1000 தீனார்களை கொண்டு வந்து பெருமானார்ட்ட போர் நிதியா கொடுக்கிறாங்க. அதே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் 200 ஊக்கியா வெள்ளி கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதெல்லாம் பள்ளிக்குள்ள நடக்குது. 10 வயசுக்கு கீழ் உள்ள இந்த உமைர் இதையெல்லாம் பார்க்கிறார். சின்ன பசங்களை நான் ஒருக்க சொன்னேன், பள்ளிவாசலில் சிறுவர்கள் அழைத்து வந்தால் சமூகத்தை அவர்கள் படிக்கிறார்கள் அர்த்தம். கஞ்சி ஊற்றும் போது சண்டை நடக்கும், இப்படி எல்லாம் சண்டை போடக்கூடாது அப்படின்னு அந்த பசங்களுக்கு புத்தி வரும். பெரிய பசங்களுக்கு தான் புத்தி இருக்காது, சரியா? செருப்பை கலட்டி விடுவதிலே பள்ளிவாசலில் ஒரு நாகரீகம் கடைபிடிக்கணும். பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல பெரியவங்க செய்யக்கூடியது தான் குழந்தைகளுடைய மனசுல பதியும். இந்த உமைர் பார்க்கிறாரு, அல்லாஹ் அக்பர், இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கான போர் நடக்க போகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராணுவ நடவடிக்கை எடுக்கிறாங்க. பாருங்க, 1000 தீனாரு, 200 ஊக்கியா வெள்ளி, பெண்கள் எல்லாம் நகையெல்லாம் கழட்டி போடுறாங்க. நம்முடைய பங்களிப்பு என்ன? சின்ன பையனுடைய மனசுல வருது. இதை நினைச்சிட்டு நேரா வீட்டுக்கு போறார். பெருமானாருடைய நிலைமை என்னன்னு கவனிக்கணும். மதீனால பெருமானாரின் மீது உண்மையான ஈமான் கொண்ட சஹாபாக்களும் இருந்தார்கள், நடிக்கிற முனாஃபிக்குகளும் இருந்தார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்னைக்கெல்லாம் முனாஃபிக் கிடையாது. இஸ்லாமியராக இஸ்லாம் அல்லாதவராக இரட்டை வேடம் போட முடியாது. அப்படி போட்டானா அவன் காஃபிர். பெருமானாருடைய காலத்துல இந்த தேர்ட் பார்ட்டி ஒன்று இருந்தா முனாஃபிக். அவங்க எல்லாம் வந்து யா ரசூலுல்லாஹ் ஒரே பஞ்சமாயிருக்கு, காசு இல்லை, என்னால் வர முடியாது, கைகால் வலி, அவனுக்கே உரிய பாணியில. இப்ப யார் முனாஃபிக் யார் மூமின் அப்படின்னு சல்லடை போட்டு பார்க்கிற காலத்துல அந்த குழந்தையினுடைய ஈமான் ரொம்ப பலமாகுது. இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக நம்முடைய பங்களிப்பு என்ன? சின்ன பையன் 9 வயசு, என்ன செய்ய முடியும்? யார்கிட்ட போகணும்? இப்போ தந்தையிடம் போகணும். தந்தை யாரு? வளர்ப்பு தந்தை ஜுலாஸ். இவர் எத்தீம் தானே, அதனால நேரா போறார். போய் தந்தையிடம் மஸ்ஜிது நபவியிலே பார்த்த செய்திகளை எல்லாம் சொன்னார். தான் நான் பள்ளிக்கு போயிருந்தேன், பெருமானார் இன்றைக்கு போர் பிரகடனம் செஞ்சாங்க, ரொம்ப கஷ்டமான காலம், எல்லாரும் நிதி கொடுத்தாங்க, நம்ம குடும்பத்தின் சார்பாக நாம ஏதாவது கொடுக்கணுமா இல்லையா? உங்க பையன் பயான் கேட்டு போய் அத்தா கஞ்சிக்கு 30,000 ரூபாய் கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டானா பள்ளிக்கிட்ட போன காலை உடைச்சு போடுவேன், நானும் போக மாட்டேன், நீயும் போகக்கூடாது.
இந்த மாதிரி வாய்ப்பு எப்பயும் வராதா இல்லையா? வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளணும். அந்த சிறுவர் போய் சொல்றாரு, எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, நாம கொடுக்கணுமா இல்லையா? இந்த நிலைமையில அந்த ஜுலாஸ் இவ்வளோ நல்லவருங்க, ஒரு விதவைக்கு வாழ்வு கொடுத்தார், ஒரு அனாதை பையனை எடுத்து வளர்த்துறாரு. ஊருக்குள்ள இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய இந்த ஜுலாஸ் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவருடைய மனதிற்குள் இருந்தது வெளியே வருது. ஒரு வார்த்தை சொல்லிடுறார், இன்கான முஹம்மதுன் சாதிகன் ஃபீமா யத்தஈஹி மினன் நுபுவா ஃபநஹ்னு ஷர்ரும் மினல் ஹமீர். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். முஹம்மது தன்னை நபின்னு சொல்றார்ல, மகன்கிட்ட சொல்றார், முகம்மது தன்னை நபின்னு சொல்றார்ல, அது உண்மையாக இருக்குமானால் நாம கழுதையை விட மோசமானவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். இது யாருக்கு எதிரான வார்த்தை? பெருமானாருக்கு எதிரான வார்த்தை. இந்த பையன் அப்படியே ஆடி போறார். இவர் முஸ்லீம் தாங்க, இத்தனை நாளா முஸ்லீமா தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம கூட தொழுக வர்றாரு, நம்மளை நல்லா பார்த்துக்கிறாரு, பெருமானாரை பார்க்கிற பொழுது அன்பழக பேசுகிறார். அவருடைய மனசுக்குள்ள இவ்வளவு கடுமையான எதிர்ப்பு இருந்திருக்கிறத, இந்த முகம்மது உண்மையான நபியா இருப்பாருன்னு வச்சுக்கிட்டா நாமெல்லாம் கழுதை விட மோசங்கிறார். வேண்டா வெறுப்பாக பெருமானாரை ஏற்றுக்கொண்டதை போல ஒரு மனநிலை. இப்ப பையனுக்கு தான் தடுமாற்றம். என்ன, நம்ம யார தந்தைன்னு நினைச்சிட்டு இருக்கிறோமோ இவர் பெருமானாருக்கு எதிராக எண்ணம் கொண்டவராக இருக்கிறாரே, என்ன செய்யலாம்? இப்ப இவர் அத்தாவா நம்ம வச்சுக்கலாமா? இவரை விட்டு விலகிடலாமா? இவர் சொன்ன வார்த்தையை பெருமானாரிடம் சொல்லணுமா? சொல்லணுமா இல்லையா? சொன்னால் குடும்பத்திற்குள் பிளவு ஏற்படுமா இல்லையா? அந்த சின்ன பையன் தன்னுடைய வளர்ப்பு தந்தையிடம் கேட்கிறார், நல்லா யோசிச்சு சொல்லுங்க, நீங்கள் சொன்ன வார்த்தையை நான் முழுமையாக கேட்டிருக்கிறேன், இதை பெருமானாரிடம் நான் கொண்டு செல்வேன், இந்த செய்தி வெளியே தெரிந்தால் நீங்கள் கேவலப்பட்டு போவீர்கள். அத்தாட எச்சரிக்கிறார், வாபஸ் வாங்குங்க சொன்ன வார்த்தைய. அல்ல அப்படித்தான்ப்பா, நான் சொன்னதுதான், நீ போய் சொல்லிக்கொண்ட. இது ஒரு குடும்பத்திற்குள்ள, அண்ணன் தம்பிக்குள்ள, தந்தை மகனுக்குள்ள ஈமான் சார்ந்த கடுமையான மோதல்கள் நிகழ்ந்து விடலாம்.
யாருடைய மனம், யாருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு தெரியாது. நேரம் அந்த சிறுவர் ரசூலுல்லாஹ் அவருக்கு நிக்க முடியல. ஏன்னா உண்மையான ஈமான், உமைருடைய ஈமான். சின்ன பையன் ரசூலுல்லாவை பத்தி இப்படி சொல்லிட்டாரே, வேக வேகமா மஸ்ஜித் நபவிக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றார், யா ரசூலல்லாஹ், இப்படி எல்லாம் காட்சியெல்லாம் பார்த்துட்டு போய் வீட்டில் எங்க அத்தாட்ட சொன்ன, எங்க அத்தா இப்படி ஒரு கடும் வார்த்தையை சொல்லிவிட்டார் நாயகமே சொல்லிட்டு பையன் அழுகிறார். பையன் அவர்னால இந்த வார்த்தையை ஜீரணிக்க முடியல. ஒரு உண்மையான மூமின் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லுவாரா? பெருமானார் சின்ன பையன், சரி ஆள் அனுப்பி ஜுலாஸை கூட்டிட்டு வாங்கன்னா அந்த ஜுலாஸ் வந்தார். வந்த உடனே பெருமானாருக்கு முன்னால் நின்று ரொம்ப தைரியமா சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், நான் அப்படிலாம் சொல்லல, நான் அப்படிலாம் சொல்லல. சின்ன பையனுடைய வார்த்தை நீங்க நம்புறீங்களே, இவன் விளையாட்டு பையன். இவர் மறுத்து பேசும்போது பாருங்க, அந்த கூட்டத்துக்குள்ளே முனாஃபிக் இருக்கிறாங்க. அப்ப அந்த முனாஃபிக்குகள் சில பேர் அவருக்கு சாதகமா பேசுறாங்க. ஒரு பையன் தந்தையை அவமானப்படுத்தி இருக்கிறா, அந்த பையனுக்கு நீங்க மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ரசூல்லாட்ட பாயறாங்க. இன்னும் சிலர்கள் சொன்னாங்க, அந்த பையன் அந்த மாதிரி பையன் அல்ல, ஐங்கால தொழுகையும் பெருமானார் பின்னால் தொழுகக்கூடியவன், மிக மரியாதைக்குரியவன், நல்ல ஈமானுடையவன், நல்ல நம்பிக்கை கொண்டவன், அந்த சிறுவனுடைய வார்த்தையில் உண்மை இருக்கும். இப்படியே பேச்சு போயிட்டு இருக்கு. கடைசியில அந்த ஜுலாஸ் பார்த்தீங்கன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை மறுத்து பலர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது பையனை பார்க்கறாங்க. சின்ன பையன், 9 வயசு. அந்த பையனுடைய கண்ணீர் வடிகிறது, தேம்பி தேம்பி அழுகிறார். அவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருது, அல்லாஹும்ம அன்சில் அலா நபியிக பயானமா தகல்லம்து பிஹி. நான் சொன்ன வார்த்தைக்காக வேண்டி ரப்பே நீதான் ஆதாரத்தை இறக்க வேண்டும். யார்கிட்ட கேட்டிருக்காரு? அல்லாஹ்ட்ட. சின்ன பையன் கேட்டு வாங்கிட முடியுமா? அழுதுகிட்டே இருக்கிறாரு. அல்லாஹும்ம அன்சில் அலா நபியிக். பெருமானாருடைய காலத்துல எல்லாத்துக்கும் பயம் என்னன்னா, பொய் சொல்ல முடியாது, உடனே வஹி வந்துடும், உடனே. ஆமா, இந்த பையன் இப்படி பண்ண பெருமானாருடைய கவனம் அந்த சிறுவரின் மீது முழுமையாக இருப்பதை பார்த்த ஜுலாசுக்கு பயம் வந்துருச்சு, நம்மளை பொய்யன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. யா ரசூலல்லாஹ், நான் சொல்லவே இல்லை, வேணா சத்தியம் பண்ண தயார் அப்படிங்கிறார். நானும் சத்தியம் பண்றேன், பையனையும் சத்தியம் பண்ண சொல்லுங்க. அவர் இப்படி சத்தியம் பண்ணுகிறேன்னு தொடங்கும் போது பெருமானார் மயக்க நிலைக்கு போனார்கள். சஹாபாக்களுக்கு தெரியும், வஹி இறங்கும் பொழுது பெருமானாருடைய உடல்நிலை மாறும். மயக்க நிலையில் பெருமானார் ஆகிவிட்டார்கள். சபை கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தது.
அல்லாஹ்வுடைய ரசூல் சிறிது நேரத்திற்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்க? மயக்க நிலை தெளிந்த பிறகு அல்லாஹ் அக்பர் சபையில ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. குர்ஆன் வந்து இறங்கிருச்சு. சூரத்து தௌபால 73வது அத்தியாயமா, யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலூ, அவர்கள் சொன்னதை சத்தியம் செய்ய போகிறார்கள். இஸ்லாத்திற்கு பிறகு குஃப்ருடைய கலிமாவை மொழிந்திருக்கிறார்கள். வேற என்னென்னமோ அவங்க நினைக்கிறாங்க. அவர் ஜுலாஸ் மனதில் என்ன நினைத்தாரோ, அவர் பையனிடம் என்ன சொன்னாரோ, இது அத்தனையும் அல்லாஹ் வெளிப்படுத்திட்டான். அப்படியே நடுங்கி உட்கார்ந்து இருக்காரு. யாரு? ஜுலாஸ். நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய இந்த வசனத்தை ஓதி காண்பிச்ச உடனே ஷேம் ஆயிருச்சு. ஏன்னா இவர் சொன்னாருன்னு யாரு சொல்லிட்டா? அல்லாஹ் சொல்லிட்டா. இப்ப சிறுவன் சொன்ன வார்த்தை உண்மையாகி விட்டது. உடனே அவர் சரண்டர் ஆயிட்டார். அத்தூபு இலா ரசூலில்லாஹ், நாயகமே நான் தௌபா செய்யறேன், அல்லாஹ் என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் சொன்னது உண்மைதான், உமைர் சொன்னது அவர் உங்களிடம் வந்து சொன்னது உண்மைதான், நான் மறுத்தது அது பொய் யா ரசூலல்லாஹ், எனக்கு தௌபா வேணும், எனக்கு தௌபா வேணும். அல்லாஹ்வுடைய ரசூல் ரொம்ப கருணையானாங்க. உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? சரி போங்க, அல்லாஹ் மன்னிச்சுட்டான்ட்டாங்க. தௌபா செஞ்சுட்டு அப்புறம் என்ன இருக்கு, மன்னிச்சுட்டாங்க. உடனே கலிமா சொல்லி இஸ்லாத்தையும் ஏற்கிறார். ரெண்டாவதா, குஃப்ருடைய வார்த்தைகளை மொழிந்து விட்டால் மீண்டும் கலிமா சொல்லி சொல்லுங்க இஸ்லாத்தை புதுப்பிக்க வேண்டும். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9 வயசு பையனுங்க அப்படியே காதை பிடிச்சி தடவுறாங்க. யாரு? சின்ன பையனுடைய காதை தடவி விட்டு பெருமானார் சொல்றாங்க, வஃபத் உதுனுக யா குலாம், சிறுவனே உன்னுடைய காது தன் கடமையை நிறைவேற்றி அது கேட்டதை சொல்லிவிட்டது. வசத்தக ரப்புக, உன் வார்த்தையை அல்லாஹ் உண்மைப்படுத்தி விட்டான். அந்த சின்ன பசங்களுடைய ஈமான் எப்படி இருந்தது? ரசூல்லாட்ட வந்து சொல்லியாச்சு, இப்ப அத்தா மறுத்துட்டு இருக்கிறாரு, நாம பொய்யன் ஆயிருவோமோ? சபையில சின்ன பையன் சொல்லுவாங்களே, சின்ன பசங்க பேச்சு எடுபடாது, போடா அந்த பக்கம் விரட்டிடுவாங்களோ, அதனால அங்கிருந்து துவா செஞ்சுட்டு இருக்கிறார். அல்லாஹும்ம அன்சில் அலா நபியிக, உன் நபி மீது நான் சொன்னதற்கான ஆதாரத்தை நீ இறக்குன்னு கேட்டாரு. ஒரு சிறுவனின் ஈமானிய பலத்தினால் குர்ஆனுடைய வசனம் இறங்கியது.
சில பெண்களையும் எல்லாம் குர்ஆன்ல சொல்றாங்க. குடும்பத்துல தகராறாகி அவசரத்துல அவர் வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா, தன்னுடைய மனைவியை தலாக்கு விடுகிற நிகழ்வு செஞ்சிட்டார். அவசரத்துல நடந்து போச்சு. இப்ப அந்த பெண்ணு வந்து ரசூலுல்லாவிடம் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு அவசரத்துல செஞ்சிட்டாரு, இது பழைய விவகாரங்கள், இது தலாக்காக ஆகாது, நீங்க கொஞ்சம் நல்ல தீர்வு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டு நிற்கிறார். இரவெல்லாம் பெருமானார்ட்ட சொல்லிட்டு போய் அந்த அம்மா அல்லாட்ட அழுகுறாங்க. அதாவது தலாக்குன்னு நேரில் சொல்றது ஒன்று இருக்கு, இன்னொன்று இருக்கு, தன் மனைவியை தாயோடு ஒப்பிட்டு விட்டாலும் அது தலாக் ஆயிரும். நீ பார்க்கறக்கே எங்க அம்மா மாதிரியே இருக்கிற, ஓ முதுகு எங்க அம்மா மாதிரியே இருக்கு. தலாக் விடுவதற்கான ஒரு வழி பண்டைய காலத்தில் அப்படி வச்சிருந்தாங்க. அந்த பெண் விடிய விடிய அழுத உடனே அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினா, கது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா, கணவனுடைய விஷயத்திலே உங்களிடம் தர்க்கம் செய்தாரே அந்த பெண்ணின் கோரிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இதுக்கு ஒரு சட்ட தீர்வை தந்தான். நபியினுடைய காலத்துல குர்ஆனுடைய வசனத்தை இறக்க வைக்கிற ஆற்றல் பெண்களுக்கு இருந்தது, சிறுவர்களுக்கு இருந்தது. அந்த சிறுவருடைய தக்வாவினால் இந்த தௌபால ஒரு வசனம் இறங்கியது. அந்த வளர்ப்பு தந்தை ஜுலாஸ் மறுபடியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உண்மையான மூமினாக வாழ்ந்தார். பிற்கால கட்டத்தில் அவர் சொல்லுவார், அத்தா மகனும் சேர்ந்து தான் வாழ்ந்தாங்க, நீ ரசூலுல்லாட்ட போட்டு கொடுத்துட்ட, உன்னை நான் என்ன பண்றேன் அதெல்லாம் இல்லை. ஆனா எப்பயுமே சொல்வார், யார்ட்டையாவது பேசும்போது இந்த அனாதை பையனை நான் வளர்த்துனேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் நான் பெருமானாரை குறித்து அல்லாஹுடைய ரசூலை பற்றி இப்படி ஒரு கடுமையான வார்த்தை சொன்னேன், அது என் மகன் போய் போட்டு கொடுத்துட்டாரு, போட்டு கொடுத்துட்டாருன்னா உண்மையை சொன்னார். பெருமானார் விசாரித்தார்கள், நான் பொய் சொன்னேன், சிறுவனுடைய ஈமானினால் அல்லாவே வசனத்தை இறக்கினான், என்னை என் மகன் நரகத்திலிருந்து பாதுகாத்தார். இதுதான் பெருந்தன்மை, இதுதான் பெருந்தன்மை. என்னுடைய மகன் 10 வயது சிறுவன், 9 வயது சிறுவன், அவனுடைய நன்னடத்தையினால் என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்து, குஃப்ரிலிருந்து பாதுகாத்து என்னை மீண்டும் முஸ்லிமாக்கினாரே, என்னுடைய மகனுக்கு அல்லாஹ் கூலி வழங்கட்டும் என்று எப்பொழுதும் உமைருக்காக இந்த ஜலாஸ் துஆ செய்து கொண்டிருப்பார் என்று வரலாறு எழுதுகிறது. பெருமானாருடைய காலத்துல மதீனாவிற்குள் இது மாதிரியான சிறுவர்கள் கூட அல்லாஹ்விடமிருந்து வசனங்களை இறக்க வைக்கிற அளவுக்கு ஈமானிய பலம் படைத்தவர்களாக இருந்தார்கள். நம் சிறார்களுக்கு இந்த வரலாற்றை ஒரு பாடமாக சொல்லிக் கொடுத்து அல்லாஹ்விடத்தில் கேட்டு மன்றாடி அழுது பெற முடியும் அந்த ஈமானை அவர்களுக்குள் உருவாக்க வேண்டும். சிறார்களை பார்த்து பெரியவர்கள் மாறிக்கொள்ளுகிற பண்பையும் அல்லாஹ் உருவாக்கி தர வேண்டும். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صل على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.